என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு மூன்று உதவிகளை வந்து செய்ய போகிறோம். மூன்று இல்லை நாலு உதவிகள் இதுக்குள்ளே வந்து வரப்போகுது. இந்த வீடியோவில் வந்து நாலு உதவி வரப்போகுது. என்னென்ன உதவி அப்படின்றத வந்து முழுமையாக அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு நாளாக வந்து பதிவு இல்லை. சில அரசியல் பழிவாங்கல்கள், அரசியல் வாதிகளில் வந்து கையை வச்சுட்டா தெரியும் தானே, மாறி மாறி பிரச்சனையாக வந்து இருக்கும். அப்போ நானும் ச வேணாமன்னு சொல்லி நினச்சேன்னா பிறகு வந்து நாங்கள் தான் அதை உருவாக்குனாங்க. அழிக்கிற கெப்பாசிட்டி மாறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட தான் இருக்குது. மக்களுக்கு விளக்கம் இல்லை, விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு சில தேவைகள் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறதால வந்து அதுக்கான தரவுகள் தகவல்கள் திரட்ட வேண்டிய ஒரு தேவை இருந்ததால் அந்த வேலை திட்டத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டேன். அதால் வந்து எனக்கு மெயினாக வந்து சில விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் போயிட்டுது. அப்போ இன்றையிலிருந்து எங்களுடைய பதிவுகளை வந்து தொடர்ச்சியாக வந்து அழகாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இப்போ நான்கு உதவிகள் வந்து அப்போ அந்த ரெண்டு நாள் நான் லீவ் எடுத்ததால் வந்து தொடர்ச்சியாக வந்து செய்ய முடியாமல் போயிட்டுது. அப்போ அதைத்தான் இன்றைய தினம் வந்து ஒரே வீடியோக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்கிறேன். ரைட், விஷயத்தை வந்து பார்ப்போம். பதினஞ்சாவது ஆண்டு நினைவு நாள். பதினஞ்சாவது ஆண்டு நினைவு நாள் யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாசிலாமணி, புங்குடுதீவை புறப்படமாக கொண்ட மாசிலாமணி கனகாம்பிகை, மாசிலாமணி கனகாம்பிகை அவர்களின் பதினஞ்சாவது ஆண்டு நினைவாக வந்து எங்களுடைய ரங்கன் குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல நூற்றி ஐம்பது பேருக்கான சமையலை வந்து வழங்கியிருந்தாங்க. நூற்றி ஐம்பது பேருக்கான சமையல், அதே மாதிரி ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல், இது வந்து வழக்கமாக வந்து வழங்குறது. அதை வந்து எங்களுடைய ரங்கன் குடியிருப்பில் வந்து ஏற்பாடு செய்து வழங்கியிருந்தாங்க. இதை வந்து வழங்கினது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரப்பிள்ளைகள் கஜன், லக்ஷன், விபூஷன், பிரான்ஸ்ல இருந்து கஜன், லக்ஷன், விபூஷன் என்று சொல்லக்கூடிய அவருடைய பேரப்பிள்ளைகள் மாசிலாமணி கனகாம்பிகை என்று சொல்லக்கூடிய வாட பேரப்பிள்ளைகளால் வந்து வழங்கப்பட்டது. அப்போ அந்த இடத்துக்கு வந்து போனான். அப்போ இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை, இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை. அப்போ அந்த இடத்துக்கு வந்து போயக்குள்ள அந்த இடத்துல வந்து இருந்த உறவுகள், அந்த ரங்கன்குடியிருப்பில் இருக்கிற உறவுகள் வந்து ஒரு வேண்டுகோளை வந்து முன் வச்சிருந்துச்சுன்னா அந்த அதே முறுக்கா சோட்டா வந்து பாருங்க, இதில் இதில் வந்து சேர்க்கிறேன் பாருங்க. கல்மடு ஆத்தாக்கா பாடசாலை, இந்த பாடசாலைக்கு வந்து போன வருடம் அதுக்கு முதல் வருடம் வந்து அந்த பரிசு பொருட்களை வந்து பெற்றுக் கொடுத்துருந்தேன் நானே. போன வருடமா அதுக்கு முதல் வருடமா? ஓ, போன வருஷமும் வந்து பரிசு பொருட்களை இந்த கல்மடு ஆத்தாக்கா பாடசாலை என்று சொல்லக்கூடிய பாடசாலைக்கு வந்து பெற்றுக் கொடுத்திருந்தான். அப்போ இந்த வருடமும் அதே மாதிரி ஒரு உதவி கோரல் வந்து கோரி இருக்கிறோம். முப்பத்தி ஏழு மாணவர்களுக்கு தரம் ஒன்றுல இருந்து தரம் அஞ்சு முப்பத்தேழு மாணவர்களுக்கான உதவி கோரல், அதுக்குரிய ஒரு லெட்டரை வந்து தந்திருக்கணும். பரிசு பொருளும் அந்த நிகழ்வுல கலந்து கொள்கிற அவைகளுக்கு சாப்பாடு, ஓ எண்பது பேருக்கான ஒரு சாப்பாடும் வழங்கக்கூடிய நிதியை வழங்கக்கூடிய உறவுகள் வந்து வழங்கலாம். அதுக்குரிய கடிதம் இதை ஒருக்கா குளோசப்பில் காட்டி விடுங்க. ஓ, இதை கொடுக்க விரும்புகிற உறவுகள் இந்த உண்மையிலேயே இந்த பாடசாலை, இந்த கல்மடு ஆத்தாக்கா பாடசாலை என்று சொல்லக்கூடியது கஷ்டப்பட்ட கூலி தொழில் செய்கிற உறவுகளோட பிள்ளைகள் வந்து கல்வி கற்கிற ஒரு பாடசாலை. அப்போ இது தேவையுடைய பாடசாலை என்றதை வந்து நான் உறுதி செய்கிறேன். யாராவது கொடையாளர்கள் நீங்கள் வந்து இந்த பரிசு பொருட்களையும் வழங்கி அந்த பிள்ளைகளுக்கு என்ன பரிசு வழங்க போகிறன்றதை அஞ்சூறுரூவா பெறுமதியான பரிசும் வழங்கலாம், ஆயிரம் ரூபா பெறுமதியான பரிசும் வழங்கலாம், அது உங்களோட விருப்பம். ஆனால் பரிசு பொருளும் வழங்கி ஒரு எண்பது பேருக்கான சாப்பாடும் வந்து வழங்க முடிஞ்ச உறவுகள் வந்து என் DK VANNI என்று சொல்லக்கூடிய பக்கத்தில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவை தாங்க. சரிதானே? பதிவு செய்திருக்கிறேன். இதனூடாக யாரும் முன் வரைக்குள்ள அந்த உதவியை வந்து பெற்றுத்தாரேன். இந்த மாதம் பத்தாம் தேதி இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்கு, பார்ப்போம். நானும் எனக்கு தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட கதைக்கிறேன். சரியா? அப்போ இந்த வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து இரண்டு நாளுக்கு முதல் எடுக்கப்பட்டது. இப்போ இந்த நாளில் இருந்து இரண்டு நாளுக்கு முதல் எடுக்கப்பட்டது. அப்போ அதை கேட்டிருந்தார்கள். அதை யாராவது உறவுகள் உங்களால் வழங்கலும்னு சொன்னால் கட்டாயம் வழங்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தோராவது நாள் நினைவு நினைவு இன்றைக்கு இன்றைக்கு வந்து முப்பத்தோராவது நாள் நினைவு இருபது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று ஆறு இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்ட சுந்தரலிங்கம் சின்னத்தங்கம் சுந்தரலிங்கம் சின்னத்தங்கம் அவர்களுடைய நினைவாக வந்து சிறப்பு மதிய உணவு வழங்கல். அதை வந்து எந்த இடத்துல ஏற்பாடு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன், இலவச கல்வி நிலையங்களை வந்து இயக்கி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி. அதில் வந்து கண்ணகி நகர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமைந்திருக்க எங்களுடைய அகரம் கலையரங்கம், ஜெயநிதன் விதுனனால் வந்து நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிற அகரம் கலையரங்கம் பெருமளவான நிதியை செலவழித்து தான் இந்த கல்வி நிலையத்தை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ அவர்களால் அந்த நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற கல்வி நிலையத்தில் இன்றைய தினம் முப்பத்தோராவது நாள் நினைவை சிறப்பிக்கிற விதமாக சுந்தரலிங்கம் சின்னத்தங்கம் அவர்களால் வந்து நூற்றி ஐம்பது பேருக்கான சமையலும் அதே மாதிரி மரக்கன்றுகளும் வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார்கள். மரக்கன்று, தண்ணி போத்தல், ஐஸ்கிரீம் இதை வந்து வழங்க சொல்லி சொல்லியிருந்தார்கள். அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி வழங்குறது. கல்லாறு, ரங்கன்குடியிருப்பு, கண்ணகி நகர். அப்போ இதுகளுக்குள்ள இந்த சென்டர் வந்து இருக்குது. நான் மெயினாக வந்து அதுகளுக்கான கொட்டகைகள் எனக்கென்று சொல்லி ஒரு தனி இடத்தை வந்து அமைச்சு வச்சிருக்கிறதால அந்த இடத்துல வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அந்த இடத்துல இதை வந்து இன்றைய தினம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இங்கே உள்ள மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு வந்து சாப்பாடு வந்து வழங்கியிருந்தாங்க. அதே மாதிரி அங்கே வந்து கூடுதலான சமையல் தான் செய்யப்படுறது. இப்போ நூற்றி ஐம்பது பேருன்னா நாங்கள் கூடுதலாக தான் அந்த சமையலை வந்து செய்கிறது. மிகுதியை வந்து அவர்களுடைய வீடு வீடுகளுக்கு வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரிக்கு பேரண்ட்ஸ்கிட்ட கொடுக்க சொல்லி சொல்கிறேன்னா, அப்போ இது இங்கே வந்து சமையல் வழங்கின மாதிரி இருக்கும், பிள்ளைகள் சந்தோஷமாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனூடாக ஏராளமான உறவுகள் வீட்டுக்கு எடுத்து கொண்டு போவினோம். எல்லா இடங்கள்லையுமே வழக்கமாக சொல்கிறேன்னா குறிப்பிட்ட உறவுகள்லாம் இருப்பினோம். ஆனால் நான் வந்து அதில் இருந்து போனதுக்கு பிறகு ஏராளமான உறவுகள் வந்து அதை வந்து பெற்றுக்கொள்வினோம். ஒரு சமையல் ஒரு இடத்துல சமைச்சா அந்த அங்கே வந்து பெற்றுக்கொள்வினோம். ஓகே, அது சிலர் வந்து ஓகே பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நினைப்பினோம். சில பேர் வந்து தயக்கப்படுவினோம். அப்போ தயக்கப்படுற உறவுகள் வந்து ஏராளமான, கேமராக்குள்ளே வராத உறவுகள் ஏராளமான உறவுகளும் இதில் வந்து பயனடையினம் அப்படின்றத வந்து சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுக்குற உறவுகளுக்கும் அது வந்து விளங்கணும். இப்போ கேமராக்குள்ளே இருக்கிற உறவுகளை விட கேமராக்குள்ளே வராத உறவுகள் ஏராளமான உறவுகள் உங்களுடைய இந்த நீங்கள் வழங்குற சாப்பாட்டால் வந்து பயனடையினம். இடையில வந்து இந்த சாப்பாடு கொடுக்குறத நிப்பாட்டி இருந்தேன்னா நான் வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய மக்கள்கிட்ட வேண்டுகோளுக்கு நாங்கள் ஏன் தம்பி ஒரு அது நல்ல ஒரு செயல் தானே, அதால் நாங்கள் பயனடைஞ்சு நாங்கள் ஏன் நிப்பாட்டி நீங்கள் இதில் வந்து மினக்கட்டு கொண்டு இருக்கிற ஒரு வீடியோ போய் எடுத்து இதாக செய்கிறது நெடுக சாப்பாடு கொடுக்குற கொடுக்குறேன்னு போகிறதுக்குள்ள எங்களோட பார்வையாளர் அளவும் வந்து குறையும். ஆனால் பார்வையாளரை பற்றி நான் பார்க்காம தான் இந்த வேலையை வந்து செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்றத வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சாப்பாடு கொடுக்குறதுல ஒன்றுமே கதைக்கிறதுக்கு இல்லை. ஒரு வீடியோ கொண்டே ஒரு ஒரு ஆளுக்கு உதவி கொடுக்குறேன்னா ஏதோ நாலு விஷயத்தை வந்து கதைக்கலாம், புது புது விஷயத்தை கதைக்கலாம், பார்க்குற பார்வையாளர் இருக்கும் ஒரு இதாக இருக்கும், இது இருக்கும். இது தொடர்ச்சியாக சாப்பாடு கொடுக்க அது ஒரு போரிங்காக இருக்கும். ஆனால் அது அது பிரச்சனை இல்லை அப்படின்னு என்ற பார்வையாளர் தியாகமும் வந்து இருக்குது. சாப்பாடு எத்தனை வீடியோவில் சாப்பாடு கொடுத்தாலும் அதை விரும்பி பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற உங்களோட ஆதரவும் எனக்கு மிக்க நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் சீரடி சாய்பாபா, சீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை மிக அற்புதம் செய்யக்கூடிய ஒரு கடவுள் சீரடி சாய்பாபா. தீவிர பக்தன் நான். என்ன வந்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, என்ன நோக்கி கல்லறிகிறவங்க தாங்களாவே இல்லாமல் போயிடுவாங்க அப்படின்றத முழுமையாக அப்படி நம்புறேன் நான் சொன்னால் நான் ஒரு சீரடி சாய்பாபா பக்தன். அப்போ அவரோட பவரையும் பெருமையையும் நீங்கள் உணரணும் அப்படின்னு சொன்னால் என்னை எதிர்த்தவர்கள் நீங்கள் காலப்போக்கில் நீங்களும் அவரை வந்து வணங்க வலிக்கிடுவீங்க. என்னென்னு சொன்னால் அவளத்துக்கு மிக ஒரு ஆற்றல் மிக்க கடவுள், கடவுள்லேயே பவர்ஃபுல் கடவுள். எல்லா என்ன என்னை பற்றி தவறான அபிப்பிராயங்கள் தவறாக இருந்தால் எல்லாத்தையும் அவர் பார்த்து கொள்வார் அப்படின்றத வந்து நான் நம்புகிறேன். ஒரு சில விஷயங்களை மட்டும் விளக்கம் கொடுக்க போகிறேன், அது கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் அதால் எந்த ஒரு இதுவும் இல்லை. எங்களுக்கு தேவை எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவில் கொஞ்சம் சிறந்து விளங்குற மனிதர்கள். அதை பற்றி புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கிற மனிதர்கள் எங்களுக்கு தேவையில்லை. புரிஞ்சு கொள்ளாமல் ஒரு பொய்யான தகவல்களை வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பரப்பப்படுற தகவல்களை வந்து நம்பி கதைக்கிற உறவுகள் உண்மையிலேயே அது தேவையே இல்லை. இதில் எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு சரியா எது பிழை எது சரி எது என்று சொல்லி புரிஞ்சு கொள்ளக்கூடிய மக்கள் இருக்கணும். அவர்கள் தனிப்பட்ட ரீதியாக எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பினோம், இதுகளுக்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருக்காங்கன்னு எனக்கு பலர் வந்து பேசிட்டோம். அப்போ அதால் வந்து நான் இவங்களோட சேர்ந்து விளையாடுற விளையாட்டுல இருந்து கொஞ்சம் விலத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். விளையாடி விலத்தி போட்டு குலைக்கிறவன் குலைக்க, கத்துறவன் கத்த, எந்த இதுதான் வந்து போய்கொண்டிருக்கும். எங்கே பார்த்தாலும் எந்த பேச்சு தான் இருக்கும். அதில் எனக்கு எந்த ஒரு விதத்திலையும் எந்த ஒரு பாதிப்பும் வரப்போகிறது இல்லை அப்படின்றத தெரிவித்துக்கொண்டு, அப்போ இன்றைக்கு சீரடி சாய்பாபா பக்தர்களால் வந்து போன முறை வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் முதல் மாதத்தில் வந்து வழங்க சொல்லி சொல்லிவினோம். அந்த முதல் மாதத்தில் வந்து ஆனந்த சாய்பாபா பக்தர் ரமணன் என்று சொல்லக்கூடியவர், ஆனந்த சாய்பாபாட தீவிர பக்தர் ரமணன் என்று. ஆனந்த சாய்பாபா கோயில் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கனடா மொன்றியல்ல வந்து இந்த ஆனந்த சாய்பாபா கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலில் இருக்கிற பக்தர்களில் ரமணன் என்று சொல்லக்கூடிய பக்தர் வந்து போன முறையும் வந்து பொதி வந்து வழங்கல் செய்திருந்தார். பதினஞ்சு பொதிகளை வந்து எங்களுடைய மக்களுக்கு வந்து வழங்கியிருந்தார். அதே மாதிரி இந்த முறையும் வந்து பதினஞ்சு ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை தேவையுடையவர்களுக்கு கொடுங்கண்டு. அப்போ இந்த இந்த சாய்பாபா சீரடி பக்தர்களால் தர்றதை வந்து பேரெடுத்தோ இல்லை ஆக்களை தெரிவு செய்தோ கொடுக்கறதுக்கு நான் வந்து விரும்புகிறேன். கடவுள் தீர்மானிக்கட்டும் அது யாருக்கு போகணும் அப்படின்றது. இப்படியே போகிற போக்குல ஆக்கள்கிட்ட விசாரிப்போம், ஆக்கள் காட்டுவினம் ஒவ்வொரு இடத்துக்கு கொண்டே கொடுத்துட்டு அப்படியே போவோம்ன்றது தான். இப்போ நம்ம பிளான் பண்ணி கொடுக்கக்கூடாது. கடவுள் யாருக்கு இருக்கணும்னு நினைக்கிறோன்னா அந்த இடத்துல அவை அந்த நேரத்தில் இருப்பினம் இருக்க அதை கொடுத்துட்டு போனால் அது கடவுளாலேயே அவர்களுக்கு கிடைக்கப்படுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சு நானும் ஒரு தீவிர சாய்பாபா பக்தன்ன்றதால அதை இப்படி செய்தால் அழகாக இருக்கும். ஒரு ஆன்மா வந்து குளிரோணும். உப இல்லாட்ட மரங்களும் வந்து ஒருத்தன் வயிறு எரிஞ்சானண்டா நாங்கள் நல்லா இருக்க முடியாது.
ஒருத்தருக்கு துன்பம் செய்துட்டு நாங்கள் நல்லா இருக்க முடியாது. ஏன்னா அவன் மனதால் வெந்தானண்டா ஆன்ம ஆற்றல்ன்றது வந்து பவர்ஃபுல்லானது. அப்போ அந்த ஆன்ம ஆற்றல் என்ற விஷயத்தை நான் வந்து விளங்கி கொண்டேன்னா அதை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடியது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதனுக்கு திடீரென்று ஒரு விஷயத்தை வந்து செய்யக்குள்ள அவனோட மனம் வந்து குளிரும். அந்த ஒரு செயல்பாட்டை தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். ரமணன் என்று சொல்லக்கூடியவர் பதினைஞ்சு பொதிகளை வந்து வழங்கியிருந்தார். அதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கிற Sai driving school, Sai driving school, Sai ஓட்டுநர் பயிற்சி நிலையம், நம்மட தமிழில் வந்து சொன்னால் சாயி ஓட்டுற ஓட்டுநர் பயிற்சி நிலையம் வந்து இது வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனந்த ராஜா, ஆனந்தராஜன் இந்த பதினஞ்சு பொதிகள் அவரும் வந்து பதினஞ்சு பொதிகள் வந்து வழங்குங்கன்னு சொல்லியிருந்தார். அவரும் ஒரு தீவிர சாய்பாபா பக்தர். அவர் வந்து அங்கே ஒரு டிரைவிங் ஸ்கூலை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அதை வந்து பார்த்துட்டு இந்த சீரடி சாய்பாபா பக்தர்கள் எப்பவுமே மக்களுக்கு நல்லதை தான் செய்வார். அவர் உயிரோடு இருக்கிற நேரம் வந்து அவர் சொல்லியிருக்கிறது, பிறருக்கு சமைச்சு உணவளிங்க, விரதம் எல்லாம் சாய்பாபாக்கு இருக்கிற முறைகள் வந்து இருக்குது, அதெல்லாம் எங்களோட மனிதர்களால் வந்து உருவாக்கப்பட்டது. யாரையுமே பட்டினி கிட அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லல. பசியோடு இருக்கிறவர்களுக்கு உணவளிச்சிருக்கிறார் அவர் உயிரோடு இருக்கிற காலத்தில். நோயோடு இருக்கிறவங்களோட நோயை குண, அதால தான் இன்று வரைக்கும் சாய்ரா சீரடி சாய்பாபாவோட புகழ் வந்து எல்லா இடமுமே வந்து பரவி கொண்டிருக்கிறதுக்கான காரணம் அவர் உயிரோடு இருக்கைக்குள்ள நல்ல செயலை செய்திருக்கிறார். அவரை குருவா பின்பற்றி, அவரை வந்து ஒரு குருவா பின்பற்றி அவற்றை பாதையிலேயே நாங்களும் சில விஷயங்களை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கிறோம். அப்போ அதால தான் நானும் இந்த ஒரு செயல்பாட்டை என்ன என்ன இந்த செயல்பாடு செய்ய வச்சதே அவர் தான் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். நான் உண்மையிலேயே வந்து நான் சொல்லியிருப்பேன், நான் இந்த துறை இல்லாமல் ஆக்டிங்குள்ளே போய் நடிப்புல போய் நடிப்புல சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் போய் கொண்டிருந்தேன். நான் அதுக்காக தான் நிறைய வீடியோக்களை வந்து இந்த டிக்டாக் அது இதுகள் எல்லாம் செய்து கொண்டு வந்தேன், முயற்சி எடுத்து கொண்டு வந்தேன். ஆனால் இந்த இதுக்குள்ளே நான் வருவேன். ஆனால் அவர்கிட்ட தீவிர ஒரு பக்தன், அவரை வந்து வணங்கி கொண்டிருக்கிறேன். இந்த களத்தில் இருக்கிற பெண்டன் வந்து பார்த்தீங்கன்னா சீரடி சாய்பாபாவோட பெண்டன். இது இன்றைக்கு இல்லை, நீண்ட காலமாக நீங்கள் இந்த வீடியோக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஓட்டுநர் பயிற்சி நிலையம் ஆனந்தராஜன் அவர்களால் வந்து பதினைந்து பொதிகளும், ஆனந்த சாய்பாபா பக்தர் கனடா மொன்றியல்ல இருக்கிற ஆனந்த சாய்பாபா பக்தர் அவரால் வந்து பதினஞ்சு பொதிகளும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலையும் முதல் வியாழனில் வந்து வழங்குங்கன்னு சொல்லி இது வழக்கமாக ஒவ்வொரு வியாழனுமே நாங்கள் செய்வோம் தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே ஒரு புண்ணியமான ஒரு செயல். சாய்பாபாவை சந்தோஷப்படுத்துகிற விதமாக சாய்பாபா பக்தரால் அது வந்து பின்பற்றப்படுது. சாய்பாபாவோட பவர் அவருடைய பக்தர்களுக்கு மட்டுமே தெரியும். பேசும் தெய்வம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். என்னட்ட கேட்டால் வந்து சில விஷயங்களை நமக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார். இதை செய்யாத, இதை செய், அதை தான் தான் செய்கிறேன்ன்றதை கூட ஏதோ ஒரு வழியில் உணர்த்தி கொண்டிருப்பார். அவருடைய ப புகழ் பாடிக்கொண்டே போகலாம் உண்மையிலேயே சீரடி சாய்பாபாவோட புகழ்களை வந்து. இப்போ பாருங்க, ஒரு பக்தர் வந்து ரமணன் என்று சொல்லக்கூடியவர் செய்திருக்கிறார். அதே மாதிரி ஆனந்தராஜன் இவர்களால் தரப்பட்டதை இந்த முப்பது பொதியும் வந்து வாகனத்தில் வந்து ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதியை வந்து ஏற்றி கொண்டு வந்திருக்கிறோம். எங்களுடைய குணம் நல்ல தம்பி ஐயாட வாகனம் இருக்கிறதால வந்து இதை வந்து இப்படியான சேவைகளை எனக்கு எந்த இடத்துலையுமே ஸ்போட்டாக வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எங்க என்ன எங்களோட குணம் நல்ல தம்பி ஐயாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரால் வந்து வழங்கப்பட்டதில் வந்து இப்போ இங்கே மரக்கன்று கொடுக்கறதுக்காக கொண்டு வந்த கண்டு இருக்குது, இந்த கண்ணகி நகரில் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவு பொதி முப்பது பொதிகள் வந்து இதில் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து இப்போ முப்பது பேரும் யார் யாருக்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்றத வந்து இதில் வந்து பதிவு செய்வேன். இந்த வீடியோவை தான் தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகிறீங்க. யாருக்குண்டே கொண்டே கொடுக்க போகிறோம் அப்படின்றது எனக்கே தெரியாது. அப்போ அந்த டைமில் தான் போய் கொடுப்பேன். அதை தான் சொன்னேன், அது பிளான் பண்ணியோ இது செய்தோ வழங்கக்கூடாது. அந்த டைமில் கொண்டே கொடுக்க திடீரெண்டு அவைகளுக்கு கிடைக்க அது ஒரு மன சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். அதுக்காக இந்த செயல்பாட்டை வந்து செய்ய போகிறோம். வாங்க அப்படியே போய் பார்த்து பார்த்து பொதி கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கு பொதியை வந்து வழங்குவோம். ரைட், இன்றைக்கு வந்து கண்ணை நகருக்குள்ள கொடுக்க போகிறோமா? ஓ அம்மா, என்ன பேர் அம்மா?
தங்கடா தப்பா.
ஓ, தங்கராசா பாக்கியவதின்னு சொல்லக்கூடிய அம்மாவுக்கு வந்து சீரடி சாய்பாபா பக்தர்களால் வந்து இது உங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலருணவுப் பொருட்கள். அம்மா வந்து தனியாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி நாங்கள் காட்டி இருந்துச்சுன்னா,
தனியாக தானங்க வீட்டை பாருங்க போய் சரியா தன் ரோடு.
ஓ அதை தான் பார்த்தேன் நான். ஒரு அழகான வீடு, ஆற்ற ஒரு இடைஞ்சலும் இல்லை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. இப்படி ஒரு வாழ்க்கையை தான் நான் எதிர்பார்க்குறேன். வாரம் போயிட்டேன். இந்த இந்த ஏரியாவோட ஆடிய செயலாளர்கள்ட்ட சொல்லித்தான் இவரை வந்து இவையில வந்து தெரிவு செய்த நான். உண்மையிலேயே தேவையுடைய ஆட்களுக்கு வந்து வழங்குங்கன்னு சொல்லி நான் அப்படி நார்மலாகவே வந்து ஒரு இடத்துல வந்து கொடுத்துட்டு போயிடுவேன். யார் யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்றது வந்து தெரியும். அக்கா பேர் என்னக்கா?
சூனா கலையரசு.
கலையரசி. கலையரசின்னு சொல்லக்கூடிய அக்கா கண்ணகி நகரில். இது உங்களுக்கு சாய்பாபா பக்தர் ஒருவரால் வந்து தரப்பட்டிருக்குதா? வியாழக்கிழமை கொடுக்க சொல்லி. சரியா? எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? ரைட், வாங்க. என்ன பேரும் கூட?
நவநீதமலை.
நவநீத மலர் என்று சொல்லக்கூடிய அம்மா கண்ணகி நகர் அம்மாவுக்கு வந்து வழங்கியிருக்கிறோம். அம்மா சீரடி சாய்பாபா பக்தர் ஒருவரால் வந்து இன்றைய தினம் கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ இன்றைக்கு கண்ணகி நகர் கிராமம் முதல் வேற ஒரு கிராமம், அப்போ உங்களுக்கு இன்றைக்கு வந்து வழங்கி இருக்குது. சந்தோஷம். ஐயாயிரம் ரூபா பெறுமதியான உலர் உணவு பொதியா? ஓகே. ஓடி தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒருங்கிணைக்கையில் ஆக்களை, அப்போ அதால் எங்களுக்கு நேரம் மட்டும் மட்டும் இருக்கிறதால கொஞ்சம் வேகமாக கொடுத்து முடிக்கணும். வலிக்கிடுவோம். என்ன செய்யலை உங்களுக்கு?
ஆமாம்,
தரையிலையா சாமான்? எத்தனை வயது?
எண்பத்தொன்று.
நீங்களும் யார் யார் இருக்கிறது?
வாங்க. காது கேட்காத அம்மாவுக்கு? ஆ ஆனந்தராஜா ஆஸ்திரேலியா. வாங்க, இங்கே வாங்கம்மா. கனடா மொன்றியலில் இருக்கிற ரமணன் என்று சொல்லக்கூடியவர், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஆனந்தராஜா என்று சொல்லக்கூடியவர்களால் வந்து பதினஞ்சு பதினஞ்சு பொதி முப்பது பொதி வந்து தரப்பட்டிருந்தது. இப்போ வயதானவர்கள் உண்மையிலேயே தேவையுடையவர்களுக்கு வந்து தெரிவு செய்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அண்ணா வந்து காட்டியிருந்தார், இவர்கள் எல்லாம் தேவையுடையவர்கள் என்று. அப்போ அவைகளுக்கு வந்து வழங்கி கொண்டு வாரோம். அம்மா, சீரடி சாய்பாபா பக்தர் ஒருவரால் வந்து வழங்கப்பட்டதா? விளங்கையில் அம்மாவுக்கு விளங்கையில் சந்தோஷம். அப்போ வலிக்கிடுவோம். யாரு நாங்கள் யாருக்கு கொடுக்குறோம்ன்றது தெரியணும், தெரியும் தானே இப்போ? ஓ இல்லை இல்லை, நீங்கள் அது அவர் ஐயா அவரால் வீட்டை இருக்கிறார். அப்போ அவரை கருத்தில் எடுத்து அம்மாவுக்கு வந்து கொடுக்குறோம். என்ன பேர் அம்மா உங்களுக்கு?
பேபி.
ஓ, பேபி என்று சொல்லக்கூடிய அம்மாவுக்கு வந்து கொடுத்துருக்குறேன். என்னென்ன சொன்னாமா, இவ்வளோ பொதியும் உண்மையாக தேவையுடையவருக்கு வழங்கி இருக்கிறோமா அப்படின்றதுக்கு வந்து நம்ம ஒரு பதிவு என்ன எந்த காசு இல்லை தானே, அப்போ இதை கொடுக்குறதுக்கு அதுக்காக இதை வந்து எடுத்துருக்கிறேன். இது ஒரு சீரடி சாய்பாபா பக்தர்களால் வந்து உங்களுக்கு வந்து தரப்பட்டிருக்குது. சரியா? அம்மா யாரோட இருக்கிறீங்க? மகளோடையா? தனியாக தான் இருக்கிறீங்களா? வாங்க வாங்க. என்ன மாதிரின்னு சொன்னால் சீரடி சாய்பாபா பக்தர்களால் வந்து தரப்பட்டது தெரியுமா சீரடி சாய்பாபாவை? ஓ, இது தூக்க மாட்டீங்க போலடாக்கு. ஓ, பிள்ளைகளோட இருக்கிற உறவுகளும் இருக்குது. இப்போ பிள்ளைகளும் வந்து பெரிய அளவில் வந்து வசதி என்று சொல்லி இல்லை. ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு பொருள் கிடைக்கல, அங்கே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எனக்கு கிடைச்ச அந்த ஐயாண்டா பொருள் அது உனக்கு தானே தந்தானே. அது போல் ஒரு என்ன என்னம்மா ரைட்டா?
பெற்றோர் குடும்பம் இருக்கிற என்னென்ன வந்தது. வாங்க வாங்க.
வாங்கம்மா. வருகைன வருகைன வரவேற்பதில் அன்புடன் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வாங்க. சீரடி சாய்பாபாவை தெரியுமா?
ஆ,
சீரடி சாய்பாபான்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
யாழ்ப்பாணம் இருக்கும்.
யாழ்ப்பாணம் இருக்கிறவரா?
ஓ, அவரும்.
ஓ, அப்படி அவர்களோட பக்தர்களால் வந்து தரப்பட்டது. ரமணன் ஆனந்தராஜா என்று சொல்லக்கூடிய இருவரால் வந்து தரப்பட்டிருக்குது. ஒரு கோ அவர் கடவுளம்மா, கடவுளை கும்பிட்ற ஒரு ஆளால் வந்து தரப்பட்டிருக்குது. ஓகே தானே?
ம்.
இதை பற்றி நான் கூட விளக்கம் கொடுக்க விரும்பல. சரியா, வாரம் போயிட்டேன். ஆ
ஓடுத்திட்டு என்ன கஷ்டம் தான், நேரம் போய்.
ஓ ஓ ஓ நேரம் நேரம் தான் மட்டும் மட்டா இருக்குது எங்களுக்கு, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. அம்மா வாங்கம்மா. அம்மா மாறார் இருக்கிறது.
அம்மா அப்பா
ஓ, இன்றைக்கு கண்ணகி நகர் கிராமத்துக்கு ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொடுக்குறது. இது வரைக்கும் நான் கண்ணகி நகருக்கு பொருட்கள் வழங்கினதுன்னு சொல்லி இல்லை, ஒரு கல்வி நிலையத்தை தான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்போ இன்றைக்கு கண்ணகி நகர் கிராமத்துக்கு கொடுப்போம். அப்படி ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு மாதத்தில் வந்து பார்த்து பார்த்து கொடுக்குறது. அம்மா வேறு ஐயா வேறையா?
இல்லை, அவர் அந்த வீட்டில் இருக்கு.
ஓ, அப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொதி தான்.
இவ வேற.
ஆறு அவர் இஞ்சால குடும்பம், இவ அங்கால.
இல்ல அவன் அங்க அங்க
அதுல போட்டு கிடாக்கு, இதுல வச்சு கொடுப்போம்.
இதை கூட போவோம்.
யா, இவர் வேறு ஆள் தானே. Right right. அப்போ நீங்கள் உறுதிப்படுத்தினா சரி. இங்கே வந்து இதில் நிற்கிறாக்கள் இந்த கிராமத்துக்குரிய ஆக்கள்.
நாங்கள் நினைக்கிறோம் தானே.
Right, okay. அம்மா பேர் என்ன?
கந்தசாமி அமுதம்மா.
சீரடி சாய்பாபா பக்தர் ஒருவரால் வந்து தந்திருக்கேன். ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதி. வாங்க.
ஆ, இவ
ரைட், சரி ஐயா வர்றேண்ணா.
எந்த கடவுள்
ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதி.
எந்த கடவுளா?
அந்த அந்த இந்த ஆசீர்வாதம் தேவை ஐயா எங்களுக்கு. வாரம் போயிட்டேன். ஓ அம்மா என்ன பேர்?
நன்றி சிவ சிவயோகமலை.
ஆ என்ன பேர்?
நன்றி நன்றி. சிவயோகமலை நேனா சிவயோகமலை
சிவையகோபுலன். ஆ சரியா.
சிவயோகமலை.
இது ஒரு சீரடி சாய்பாபா பக்தரால் வந்து உங்களுக்கு தரப்பட்டிருக்கு ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதியா. என்ன எல்லாம் குடும்ப காட்டை கொண்டு வந்திருக்கிறீங்களா? ஆ குடும்ப காட்டை பார்த்து தாங்க தம்பி என்று.
பார்க்கத்தானே வேணும்.
இது குடும்ப காட்டு பார்த்து கொடுக்கையில் உண்மையிலேயே தேவையுடையாக்களை தெரிவு செய்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ தெரிவு செய்து இருந்துச்சுன்னா இது ஒரு சீரடி சாய்பாபா பக்தரால் வந்து கொடுக்கணும். சீரடி சாய்பாபா தெரியுமா? தெரியும் தானே? எப்படி இருப்பார்?
ஒரு வள்ளல் தான் உடை.
ஆ ஆனந்தராஜா ரமணன், ஆனந்தராஜா நம்ம ரமணன் என்று சொல்லக்கூடியவர்களால் ஆனந்தராஜான்னு சொல்லக்கூடியவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், ரமணன் என்று சொல்லக்கூடியவர் கனடா மொன்றியலில் இருக்கிறார். இந்த ரெண்டு உறவுகளாலையும் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது பொதி வந்து தரப்பட்டிருந்தது.
அதுக்கு ஒன்றும் செய்யல. வயது
ஒரு அம்மா ஒரு ஆள் இயலாத அம்மா ஒரு ஆள் அங்கே உள்ளுக்கு இருக்கிறாவாம். ஆ ஐயா அங்கே வரார்.
ஐயா கூப்பிட்ற கூப்பிட்ற அது கூப்பிட கூப்பிட
சரி, தலைவர் உறுதிப்படுத்துறார். அதால் ஒரு பொதி வந்து யார்? அவையிற பேர் என்ன?
அம்மாச்சி வா உள்ள வா.
அவையிற பேர் என்ன?
ரஜினி
லட்சுமி வாக்கு இல்லை, அம்மம்மாவுக்கு தான்
லட்சுமி தேவி என்று சொல்லக்கூடியவா கண்ணகி நகரில். அம்மாக்கா தூக்குவீங்களா?
இல்லை.
ஆ கஷ்டம், புள்ள தூக்காது.
பெறாங்களா வெறும் நான் இப்போ வய தனியாக வயது போனாக்களை தான் கொடுத்து கொண்டு வரோம்.
பார்த்து பார்த்து வயதானாக்கள் கொஞ்சம் உண்மையாக தேவையுடைய ஆக்களுக்கு
ஒரு ஒரு கட்டமாக தான் வரும். அதுக்கான தான் நான் இப்போ உங்கள் பேரை தந்தால் எல்லாருக்கும் இப்போ குழந்தையில் இருக்கிற வேறு யாக்களும் கொடுக்கணும்.
இயலாத ஐயா. இன்றைக்கும் படியே வந்த தலையெழுத்து வந்தது.
இன்றைக்கும்
இன்றைக்கும் படியே வந்த தலையெழுத்து.
தலை
இவா உண்மையில தனியாக தான் இருக்கிறா, புருஷன் மட்டும் போயிட்டா.
காட்டம் பிள்ளைகளையும் மேதில் கூட்டிட்டு வந்துருக்குது.
ஆனால் தனியாக தான் இருக்கு. அவர் இயலாத ஆள். சரி, இவ இவர் இவர் இவர்
உண்மையிலேயே வா தேவையுடைய ஆள்.
வேற ஒரு உழைப்புமே இல்லை, வேற அதான்.
இவரும் இயலாத ஆள். அவனும் கல்யாணம் முடிச்சு ஒரு ஒரு ஆள் தான் இருக்கோ எல்லாம்
எல்லாம் ஒரே வீடு, ஒரே வீடு. சரி, அப்போ ஒரு பொதியை கொடுங்க. ரைட் கொண்டாங்க.
வேற அதான்.
உண்மையில இயலாதான் உங்களை தந்தால்.
சரி சரி, ஓகே, சந்தோஷம்.
சரி, நன்றி, போயிட்டு வாங்க.
ம் இது வந்து இன்றைய தினம் வந்து இப்போ இந்த கண்ணகி நகர் கிராமத்துக்குள்ளே தான் இந்த செயல்பாடு ஃபுல்லாகவே வந்து செய்திருக்கிறேன். அப்போ இதில் செயலாளர் தான் இருக்கிறார். அதே மாதிரி இங்கே தேவையுடைய மக்கள் யார் யாருன்றதை அவங்களை வந்து தெரிவு செய்து தந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே சாப்பாடு கொடுக்குற நிகழ்வு வந்து பின்னுக்கு வந்து நடந்தது. இதுதான் எங்களோட கல்வி நிலையம். அப்போ இது உள்ளுக்கு ஓடி கொடுத்தனாங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஓடி கொடுத்தனாங்க. ஆனால் ஓடி கொடுத்தது வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுக்க முடியலை. காரணம் என்னென்னு கேட்டால் அப்படி இல்லைங்க வாரன் கொடுக்க முடியலை. நேரம் வந்து கொஞ்சம் இருண்டு கொண்டு போயிட்டுது. அப்போ இதுக்கு மேலே போனால் கொடுக்கல. மதியம் ஃபுல்லாக அப்படியே எல்லாம் சாமான்கள் ஒழுங்குபடுத்தி இங்கே வர்றது கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிறதால வேறு வேறு வேலையிலும் போய் கொண்டிருக்கிறதால எனக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தி செய்யலாம் போயிட்டுது.
இவாதான் ஐயா தங்குறேன்.
ரைட், நிக்கட்டும் தங்கராணி. இப்போ இதில் அம்மாக்களை வந்து தெரிவு செய்து கொடுக்கணும். இப்போ அம்மாக்கள் வந்து இதில் மகள் மகனோட இருக்கிற அம்மாக்கள் கூட இருக்கணும். அவைகளுக்கு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொன்னால் இப்போ வீட்டில் எனக்கு கிடைச்ச பொதியன்ற ஒரு அங்கீகாரம் ஒன்று கிடைக்கும், எனக்கும் சாமான் கிடைச்சது தானே என்று. இப்போ ஒன்றும் இல்லாமல் இருக்க சில பேர் தனியாக இருக்கிற ஆக்கள் இருக்கணும், சில பேர் பிள்ளைகள் திருமணம் செய்த பிள்ளைகளோட இருக்கணும் இரு இருக்கிறவ இருக்கணும். அப்போ தலைவர்கிட்ட செயலாளர்கிட்ட கேட்கக்குள்ள அவர் இவர் இவர்கள் எல்லாம் தேவையுடையவர்கள். இந்த கிராமத்தில் மொத்தம் எத்தனை பேர்?
அஞ்சூறு குடும்பம் இருக்குது. இந்த இவர் தான் அந்த இந்த கல்வி நிலையத்தை கூட என்னோட கதைச்சு விடாமல் ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்து கொண்டு வந்ததில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. இன்றைக்கு அவர்கள்ட்ட கிராமத்து மக்கள் வந்து பயனடைஞ்சு கொண்டிருக்கணும். ஜெயநீதன் விதுனால வந்து உருவாக்கப்பட்ட அந்த கல்வி நிலையம் அந்த இடத்துல தான் இதை வந்து வழங்குறோம். இது யாரால் வழங்கப்படுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனந்தராஜா, மற்றது ரமணன். ஆனந்தராஜா ரமணன் என்று சொல்லக்கூடிய உறவுகளால் ஆனந்தராஜான்னு சொல்லக்கூடிய ஆஸ்திரேலியாவில இருந்தும் ரமணன் என்று சொல்லக்கூடியவர் வந்து கனடா மொன்றியல்ல இருந்தும் இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா சீரடி சாய்பாபா பக்தர்கள் வியாழக்கிழமையில வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். சீரடிக்கு உரிய நாள் வந்து வியாழக்கிழமை, சாய்பாபாவோட நாள் வந்து வியாழக்கிழமை. யாராவது சீரடி சாய்பாபா பக்தர் இருக்கிறீங்களா இதுக்குள்ள? எல்லாருமே இங்கே கண்ணகி அம்மன் பக்தர்கள் தான் இதுக்குள்ளே இருக்கணும். ஏன்னாடா கண்ணகி அம்மன் கோயில் தான் இங்கே பிரதானமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த நகருக்கு வந்து கண்ணகி நகர். ஓ, எல்லாம் தேவை நீங்கள் பார்க்குறீங்க தானே? ஆ இப்போ நாங்கள் எத்தனை பேருக்கு கொடுத்துருக்குறோம், யார் யாருக்கு கொடுத்துருக்குறோம்ன்ற பதிவு வந்தோமா அவைகளுக்கு கொடுக்கணும். அப்போ எங்கட பணம் இல்லை தானே?
நான் உள்ளுக்கிறேன். நான் நான் உள்ளுக்கிறேன்.
ஓ, நீங்கள் இறங்கி விளையாடுங்க. அப்படி ஏற இறங்காதீங்க. இப்போ அப்புறம் சிறுவர்களை வச்சு வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி பதிவில் போட்டு விட்ருவாங்க. நீங்கள் ஏறி விளையாடாதீங்க. ஓ, இந்தாங்க ஐயா, சீரடி சாய்பாபா பக்தர்களால் வந்து வழங்கப்பட்டதா? ஓகே ஓகே ஓகே.
நீ
என்ன சொன்னால் அந்த அம்மா வழியை வரையிலாத இயலாதுன்னு சொல்லி அவரோட பேர பிள்ளைக்கு வந்து கொடுத்து விட்றோமா. என்ன மாதிரி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமங்களில் வந்து உண்மையிலேயே சிறப்பான கிராமம் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்ணகி நகர். கண்ணகி நகரில் உள்ள மக்கள் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையானவர்கள். ஒரு ஒரு இங்கே ஒரு தீர்மானம் எடுக்கிறேன்னானே என்ன செய்கிறேன்னானே எல்லாரும் ஒன்று கூடி முடிவு எடுக்கிற ஒரு தன்மையில் வந்து இருப்பினம் எல்லாம் கதைச்சி பேசி முடிவு எடுக்கிறது. அதே மாதிரி இங்கே என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது எல்லாமே ஒரு நிர்வாக கட்டமைப்பில் அந்த காலத்தில் எப்படி கிராமங்கள் இருந்ததோ அது மாதிரி ஒரு நடைமுறையில் இருக்கிறதா வந்து கண்ணகி நகரை வந்து பார்க்குறேன். இவர் தான் அந்த செயலாளர். அப்போ கமெண்ட்ஸ் ஆ ஓ கமெண்ட்ஸில் வந்து ஒரு சிலர் யாரோ ஒருத்தன் சொன்னால் நான் சில சில இடங்களில் வந்து செய்து கொண்டிருக்கிற இடம் எல்லாம் ஒரு புலியான இடங்கள், தவறான இடங்களுக்கு வந்து உதவியை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி விமர்சனம்.
சரி.
விமர்சகர்கள் ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம். அப்போ கேட்டிங்கன்னு சொன்னால் இது அப்படியான இடமான
இல்லை இல்லை, இங்கே கசிப்பு பண்ணப்பட்டது இல்லை. ஒரு காலமும் கசிப்பு விற்கிறதே இல்லை. விற்றால் அவருக்கு பெரிய தண்டனைகள் கொடுக்குறது. இங்கே கிராம மக்களால் பெரிய தண்டனை கொடுக்குறது.
கிராம மக்களால்
ரெண்டு பேரையும் தர்மபுர போலீஸில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்த காலத்திலேருந்து இன்று வரையும் கசிப்பு உற்பத்தி இல்லை.
ம்
அந்த வன்னி லஞ்ச ஊழல் என்று சொல்லி ஒரு ஆள் கண்ணகி நகர் கசிப்பு கிராமம் என்று சொல்லி டி கே கார்த்திக் உதவி செய்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு தகவல் வந்தது, இல்லையென்று இல்லை.
கதைச்சிருக்கிறாங்க. ஓ
இது சம்பந்தமாக நாங்கள் அவருக்கு எதிராக ஒரு கொமெண்ட் ஒன்று செய்திருக்கிறோம். இது சம்பந்தமாக சட்ட நடவடிக்கை எடுக்கக்கூட நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
இல்லை, உண்மையிலேயே அதை உருவாக்கி விட்டது ஒரு எம்பியும் லோயரும் எனக்கு தெரிஞ்சு.
போலீஸ் ஊடாக
அதுக்கு பின்னால் இருக்கிறது.
அவர்களும் அந்த சட்டத்துக்குள் சட்டத்தை கிராமத்தின் நிலைமை தெரியாமல், கிராமத்தை அறியாமல் உண்மையை போட உண்மைக்கு புறம்பான சில கருத்துக்களை போட்டு கொண்டு வந்தால இப்போ டிகே கார்த்திக் அண்ணா கூட எங்கள் வறுமைப்பட்ட கிராமம்னு சொல்லி தான் இந்த கல்வி நிலையத்தை உருவாக்கி எங்களுக்கு எவ்வளோ உதவி செய்து கொண்டு வரார்.
அவர் இப்போ ஓட்ஸ் கேட்டு வருவார் உங்கள்கிட்ட. ம்
இன்றைக்கு கூட எவ்வளோ உதவி கொடுத்தேன்னு சொன்னால் வயது போனாக்கள் தனியாக இருக்கிற நடக்க மாட்டாது.
இல்லை, நான் சொல்கிறேன், இப்போ இங்கே வந்து உண்மையிலேயே கொஞ்சம் மாணவர்களுக்கு வந்து ஒரு மாதத்தில் அவருக்கு தெரியும் இந்த டீச்சர்ஸுக்கான சம்பளம், இது இங்கே சத்து மாவளங்கள், இதுகள் எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்கும்.
ஆ
அப்படி என்னால் பயனடைகிற ஆட்கள் வந்து ஏராளமான பேர் இருக்கணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், எந்த தனிப்பட்ட வாழ்க்கை தனிப்பட்ட பிரச்சனையில் ஏதாவது இருந்தால் அதை விமர்சிங்க. உதவி செய்கிறார்களையோ உதவியை வழங்கி பெ உதவியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்களையோ நீங்கள் வந்து விமர்சிக்கிறதால இந்த செயல்பாடெல்லாம் நிறுத்தப்பட்டால் இதால் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படுவிடும். அப்போ லோயரும் எம்பியும் வந்து என்ன செய்வினோம்னு சொன்னால், அவங்க சும்மா போய் பார்லிமெண்ட்டில் ஒரு உறக்க நாலு கதையை கதைச்சு போட்டு அதை ம வீடியோ எடுத்து போட்டுட்டு அது கதைச்சதால எதுவும் பிரியோசனம் நடந்தால் இல்லைன்னு என்னடா சத்தமாக கதைக்கிறவனெல்லாம் இதான். நான் கதைச்சு இன்ன விஷயத்தை கொண்டு வந்தேன், நான் தான் கல்வி நிலையத்தை கொண்டு வந்தேன், இயங்கி கொண்டிருக்குது, இதால் எவ்வளோ மக்கள் பயனடையினம், நான் இன்ன என்ன பயனுள்ள செயல் செய்திருக்கிறேன்னு சொல்லி காட்டுவேன். கத்தி கதைச்சன் இங்கே வார எப்படி பார்லிமெண்ட்டில் உஷாராக கதைக்கிறேன்னு சொல்லி யாருமே இங்கே படம் போடாதீங்க. எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் படம் போடாதீங்க. உண்மையிலேயே மக்களுக்கான சேவையை இறங்கி செய்யுங்க. மக்களை பேக்காட்டாதீங்க. பேக்காட்ட வலிக்கிட்ட அக்குவேர் ஆணி வேறா நீங்கள்டா ஆறு உங்களோட செயல்பாடு என்ன, நீங்கள் என்னத்தை விரும்பி செய்கிறீங்கன்றதை பிரித்து சொல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்து எனக்கு வரும். அதே மாதிரி இவையிலும் வந்து கோவப்பட்டு இருந்துச்சு நம்ம என்னண்டு எங்களோட கிராமத்தை வந்து பிள்ளையா வந்து கதைக்கணும்ன்றதுக்காக அதுக்காக தான் இந்த இதில் ஒரு கதை வந்தால் போல் அந்த பதிவையும் சரி பதிவை செய்து விடுவோம் அப்படின்றதுக்காக பதிவு செய்தனால் மிச்சம் எத்தனை போது இருக்கு.
ஆ
ஆ ஓ பார்த்து கொடுப்போம்.
பார்த்து கொடுப்போமா?